இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சியின் அடுத்த மூவ் என்ன? தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான முடிவுகளை ஏற்படுத்தப் போகின்றது, எந்த மாதிரியான எதிர்பார்ப்பினை அது பூர்த்தி செய்யப் போகின்றது என்பது குறித்தான ஒரு விரிவான காணொலியாக இந்த காணொலி இருக்கும். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக அரசியல் களத்தில், குறிப்பாக தேர்தல் அரசியலில் பயணித்து வருகின்றது. இந்த தேர்தல் அரசியலில் பயணிக்க துவங்கும் பொழுது இருந்த வாக்கு சதவிகிதம் தற்பொழுது எட்டு சதவிகிதத்தை எட்டியிருக்கின்றது என்றே கூறலாம். கிட்டத்தட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு மிகப்பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி உருமாறி நிற்கின்றது. மக்கள் விரும்பி வேண்டி அவர்கள் போட்ட வாக்குகள்தான் கிட்டத்தட்ட அறுபது லட்ச வாக்குகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த வாக்குகள் எல்லாம் தமிழ் மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கின்றது என்பதற்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருந்து வருகின்றது. இதுவரை தமிழ் மண்ணில் நடந்த எல்லா தேர்தல்களிலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தல் அரசியலில் போட்டி போட்டு வருகின்றன. ஆனால் இதில் ஒரு தடவை கூட நாம் தமிழர் கட்சி என்பது வெல்லவில்லை. அதற்கு மிக முக்கிய காரணம் அங்கீகரிக்கப்படாத ஒரு மாநில கட்சியாகவே நாம் தமிழர் கட்சி இருந்தது. குறிப்பாக சின்னங்கள் அதிமுக்கியத்துவத்தை தமிழ்நாட்டில் பெற்றிருக்கின்றன. ஆனால் நிலையான சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு இதுவரை இருந்ததில்லை. இதை உடைக்கும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். ஏனென்றால் இனிமேல் வரக்கூடிய சின்னங்கள் அதிகப்படியாக உறுதியான சின்னங்களாக, மாற்ற முடியாத சின்னங்களாக இருக்கும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. இது ஒரு ப்ளஸ்ஸாக நாம் தமிழர் கட்சிக்கு இருந்தாலும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்த சின்னங்கள் என்பது இதற்கு முன்பு பல சின்னங்களை நாம் தமிழர் கட்சி சேர்த்திருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு மெழுகுவர்த்தி, விவசாயி, தற்பொழுது இடைத்தேர்தலில் போட்டியிட்ட மைக்கும் கூட மக்களிடத்தில் கொண்டு போய் நாம் தமிழர் சின்னமாக சேர்த்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கடந்த காலத்தில் பயன்படுத்திய விவசாயி சின்னமோ அல்லது மைக்கு சின்னமோ மக்களிடத்தில், பெரும்பாலான மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருப்பதால் ஏதாவது ஒன்று உறுதியான சின்னமாக கிடைக்கப்பெறுமேயானால் அதன் பின்பு வரக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சி என்பது அந்த சின்னத்தை வைத்தே மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியாக உருவாகி நிற்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. தமிழ்நாட்டின் இளைஞர்கள் நடிகர்கள் பின்பு செல்லாமல் அரசியலின் பின்பும் அரசியல் தலைமைகள் பின்பும் செல்ல காரணமாக இருந்தவர் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். அந்த அடிப்படையில் அதிகப்படியான இளைஞர்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டு கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்பது இளைஞர் சக்தியை அதிகமாக கொண்டிருப்பதால் தொடர்ச்சியாக வாக்கு சதவிகிதத்தை உயர்த்தி கொண்டே இருக்கின்றது. பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியை முன்னோக்கி வரக்கூடிய இளைஞர்கள் உண்மையாகவும் உறுதியாகவும் தமிழ் தேசியம் என்பது ஒரு புதிய அத்தியாயமாகவும் மைல்கல்லாகவும் இருப்பதால் அதில் வேண்டி விரும்பி பயணிக்கின்றார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. இப்படிதான் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இப்பொழுது வரை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் பல லட்ச இளைஞர்கள் இணைந்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்ற நாம் தமிழர் கட்சி என்பது தற்பொழுது மக்களின் மத்தியிலும் மிகப்பெரிய செல்வாக்குடனேயே செயல்படுகின்றது. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிய பின்பு இடைத்தேர்தலையும் சந்தித்து இருக்கின்றது. மேலும் அரசியல் ஆய்வறிஞர்களின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு தேர்தலாக நாம் தமிழர் கட்சிக்கு அமையும். மேலும் பல இடங்களில் வெற்றி பெற்று சட்டமன்றம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட நாம் தமிழர் கட்சிக்கு இதன் மூலமாக அதிகரிக்கும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. மேலும் இதையெல்லாம் மனதில் வைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி என்பது மிகப்பெரிய ஒரு வியூகத்தை வகுத்து எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தலின் பொழுது பல வியூகங்களை வகுத்து அல்லது வியூக வகுப்பாளர்களை அழைத்து அவர்களுக்கு பணம் கொடுத்து அந்த தேர்தலுக்கு தேவையானவற்றை செய்து முடிப்பார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி தன்னகத்தே கொண்டுள்ள தமிழ் தேசிய கொள்கையை மட்டுமே பயன்படுத்தி மக்களிடத்தில் இத்தனை லட்ச வாக்குகள் பெற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த தேர்தலிலும் ஒரு புதுவிதமான வியூகத்தை வகுத்து நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி எட்டிலிருந்து பதினாறாக உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பார்க்கலாம் எப்படி அடுத்த மூ வருகின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எடுக்கின்றது என்று. அதுவரை பொறுத்திருப்போம். நிச்சயமாக தமிழ் தேசியம் வெல்லும், நாம் தமிழர் கட்சி வெல்லும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் புதியதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நாம் தமிழர்.